சார், ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்களா? எல்லாரையும் கூப்பிடுங்க.
என்னடா இது, வருஷம் வருஷம் கொடியேற்றுறாங்க, இதில் என்ன லாபம்?
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க? இப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. இந்த விழா தான் நம்ம எல்லாரையும் ஒன்றா சேர்க்குற ஒரு விழா. சாதி மதம் பார்க்காம ஒற்றுமையாக இருந்து கொண்டாடுறது இது ஒன்று தான். இதை தவறாக பேசாதீங்க. முஸ்லீமுக்காக ஒரு பண்டிகை, கிறிஸ்டினுக்காக ஒரு பண்டிகை, பௌத்தமுக்காக ஒரு பண்டிகை, இந்துக்களுக்காக ஒரு பண்டிகை, இப்படி ஒரு ஒரு இனத்துக்கும் மதத்துக்கும் தனித்தனியாக பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. இந்த சுதந்திர தின விழா மட்டும்தான் சாதி மதம் பார்க்காம கட்சி வேறுபாடு பார்க்காம பொதுவாக நடக்குது. அதனால் இதை விடக்கூடாது. இதை கண்டிப்பாக நம்ம நடத்தியே ஆகணும்.
அண்ணன் சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மைதாங்க. அண்ணே வாங்க கொடியேற்ற போவோம்.
போகலாம் போகலாம், வாங்க எழுந்துருங்கப்பா.
மாங்காடுக்கு உட்பட்ட வசந்தபுரம் என்ற நகரில் 78வது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சாதி மதம் பார்க்காமல், கட்சி வேறுபாடு பார்க்காமல் அனைவரும் ஒன்றாக வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. மக்கள் ஆர்வமாக பார்த்து வணங்குகிறார்கள். குழந்தைகள் உறுதிமொழி ஏற்கிறார்கள். தேசிய கீதம் பாடப்படுகிறது. மக்கள் அமைதியாக தேசிய கொடிக்கு நன்றி செலுத்துகிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள். சுதந்திரம் பெற்று தந்த தலைவர்களுக்கு நன்றியை கூறுகிறார்கள். வந்தே மாதரம்.